வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி தடபுடல் சமையல். ஆமாங்க, ஊருக்கு போகிற ஒரு மகளுக்காக இந்த சமையல் நான் ரெடி பண்ணேன். உருளைக்கிழங்க வேக வச்சு தோலை நீக்கிட்டேங்க. அதில் நீளமாக சீவின 2 வெங்காயத்தை போட்டுட்டேன். வெங்காயத்தோட அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான். நல்லா கொஞ்சம் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு பெரட்டிட்டு அப்படியே வதக்கி கொடுத்துட்டேன். நல்லா பச்சை வாடை போக கொஞ்சம் கலர் மாற வதக்கி கொடுங்க. அப்புறம் சப்பாத்திங்க, நைட்டு வந்து சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி வெங்காயம் தக்காளி குருமா. இந்த வெங்காயம் தக்காளி குருமா அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ராவல் போகும்போது இந்த மாதிரி குருமா எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது கெட்டே போகாது. தக்காளி வந்து 5 தக்காளி எடுத்துக்கோங்க. வெங்காயம் 2 எடுத்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணி மிக்சியில் ஒரு லைட்டாக ஒரு சுற்று தான், நைஸாக அரைச்சிடாதுங்க, டேஸ்ட்டு போயிடும். சுற்றி அதை எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனு, பச்சை மிளகா 2, தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், உருளைக்கிழங்கு 2 எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக நைஸாக கட் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வந்து அடுப்பத்தை வச்சு வாணலியில் வச்சுட்டு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. பட்டை 2, கடல் பாசி 2, கிராம்பு 2, ஏலக்காய் 2, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்தம் செஞ்சதும் வெங்காயத்தை 2 எடுத்து நீளமாக, ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க, நீளமாக கட் பண்ணி அதையும் வந்து நல்லா வதக்கி கொடுங்க. மிக்சி ஜாரில் பொடியாக கட் பண்ண தக்காளி ஒரு சுற்று தான், ரொம்ப அரைச்சிடாதீங்க. ஒரு சுற்று சுற்றி தக்காளியில் கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அரையும் போது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. வெங்காயம் மீது ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதையும் சின்ன பொடியாக கட் பண்ணி அதோட ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 இல்லைன்னா ஆஃப் ஸ்பூன் வந்து அரை ஸ்பூன் வந்து நீங்கள் சேர்க்கலாம். நம்ம தக்காளி வெங்காயத்தை வடைச்சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. இதில் தான் அந்த குருமா வந்து ருசியாக அருமையாக இருக்கும். நல்லா ஜூஸ் இறங்க நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நீங்கள் பச்சை மிளகா, மசாலா பொருள்லாம் இருக்கு இல்லைங்களா, தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி விடுங்க. இதுக்கு ரொம்ப முக்கியமானது 2 ஸ்பூன் கோதுமை மாவு. அதை எடுத்து மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சி அதை வந்து குருமாவில் சேர்த்துருங்க. அவ்வளோதான். நல்லா கொதிக்கும் போது தேங்காய் தேவையில்ல, திக்காக ஆகிடும். ஹோட்டல் சுவையில் நல்ல ஒரு மணமும் தரும், சுவையும் அது அருமையாக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு நல்ல பச்சை வாடை போக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி கொத்தமல்லி தூவி பரிமாறுங்க. நைட்டுக்கு எங்கள் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் சப்பாத்தி வெங்காய தக்காளி குருமா.
மத்தியானத்துக்கு தக்காளி சாதம், தயிர் பச்சடி, உருளைக்கிழங்கு ஃப்ரை. அவ்வளோதான், என்னோடய முழு வேலையும் முடிஞ்சிடுத்து. அவங்களும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேலை அதிகமாக இருந்ததுனால இந்த வீடியோலாம் என்னால் எடுக்க முடியல. அதனால் வந்து நான் என்னென்ன பொருள் போட்டேன்றதை மட்டும் நான் இதில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பாருங்கள், சுவை அருமையாக இருக்கும். டிப்ஸை பார்ப்போம். தக்காளி சாதம் செய்யும்போது தக்காளி வந்து அந்த கலர் கொடுக்கணும் தக்காளி சாதத்துக்கு. அதுக்கு தக்காளியை நீங்கள் அரைச்சி விட்டு நீங்கள் வெங்காயத்தை வதக்கி போடுங்க. அரைச்சி விட்டு நீங்கள் தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள், நல்ல கலர்ஃபுல்லாக அருமையாக இருக்கும். தக்காளி சாதத்துக்கு தக்காளி கூடுதலாக விட்டிங்கன்னா நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். நல்லா வதக்கி எண்ணெயில் வதக்கி சாறு இறங்க நீங்கள் வதக்குனாதான் தக்காளி சாதம் கலரும் ருசியும் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.